என் பிள்ளையே, உன் கைகளின் உழைப்பில் ஆசீர்வாதம் தருவேன். உன் சம்பளம் அதிகரிக்கப்படும். நீ நாடிய பதவி உயர்வு உனக்கு கிடைக்கும். உன் வேலைப்பளு வீண் அல்ல, உன் உழைப்பு வீண் அல்ல. நீ வியாபாரம் செய்தால் உன் வியாபாரம் பெருகும். மக்கள் உன்னிடம் வந்து வாங்குவார்கள். உன் தொழிலுக்கு நல்ல வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். உன் வீடு குறைவின் வீடாக இல்லாமல் வளம் நிறைந்த வீடாக மாறும். நீ நினைத்தாய், எனக்கு எந்த வழியும் தெரியவில்லை, என் கதவுகள் மூடப்பட்டுவிட்டன. ஆனால் கேள், நான் கதவுகளைத் திறக்கும் தேவன். நான் திறக்கும் கதவுகளை யாராலும் மூட முடியாது. நான் உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் கதவுகளைத் திறப்பேன். நீ கடன் கேட்டவனாக அல்ல, கடன் கொடுப்பவனாக இருப்பாய். நீ தாழ்ந்தவனாக அல்ல, தலைவனாக இருப்பாய். உன் கண்ணீரின் பலன். என் பிள்ளையே, நீ பல நாட்கள் உன் கண்களில் கண்ணீர் சிந்தினாய். என் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி தர முடியுமா? என் குடும்பத்தை எப்படி பூர்த்தி செய்வேன்? என் வீட்டுக் கடன், என் செலவுகள் எப்படி சமாளிப்பேன் என்று உன் மனம் கவலைப்பட்டது. ஆனால் நான் உன் கண்ணீரைக் காண்கிறேன். உன் ஒவ்வொரு வேண்டுதலும் என் காதில் வந்திருக்கிறது. வேதாகமம் சொல்கிறது, அவர் உன் கண்ணீரை குவியலில் சேமித்து வைத்திருக்கிறார். சம் 56:8. உன் கண்ணீர் வீணாகப் போவதில்லை. அந்த கண்ணீர் ஆசீர்வாதமாக மாறும். உன் குழந்தைகள் உன்னை பார்த்து மகிழ்வார்கள். உன் குடும்பம் உன் கைகளில் ஆசீர்வாதத்தைக் காணும். புதிய தொடக்கம். என் பிள்ளையே, இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இது உன் புதிய தொடக்கத்தின் நாள். உன் கடந்த காலம் குறைவுகளால் நிரம்பியிருக்கலாம். உன் வாழ்க்கை பல தடைகள், தோல்விகள், நிதி பிரச்சினைகள், கடன் சுமைகள் நிறைந்திருக்கலாம். ஆனால் இனி அப்படி இருக்காது. நான் உன் வாழ்வில் வளமையை நிரப்புகிறேன். உன் வீட்டில் தேவையற்ற செலவுகள் நிறுத்தப்படும். உன் கையில் இருந்த குறைவுகள் நிறுத்தப்படும். உன் வருமானம் அதிகரிக்கும். உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் திறக்கும். நீ இன்று கேட்ட வார்த்தை வெறும் வார்த்தை அல்ல, இது வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தம் உன் வாழ்வில் நிறைவேறும். உன் வாழ்வில் பணம் பெருகும் தேவனுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். என் அன்பான பிள்ளைகளே, நான் உனக்கு இன்று சொல்ல விரும்புகிறேன், பணம் பெருகும் ஆசீர்வாத வாக்குத்தத்தம் உன்னுக்காக காத்திருக்கிறது.
நீ பல நாள்களாக உன் வாழ்க்கையில் குறைவுகளை, நிதி சிரமங்களை, கடன் சுமைகளை, வேலை தட்டுப்பாட்டையும் பொருளாதார போராட்டங்களையும் சந்தித்து வருகிறாய். ஆனால் கேள் என் பிள்ளையே, நான் உன் தேவனாகிய ஆண்டவர், உன் தேவைகளை பூர்த்தி செய்பவன். நீ எண்ணுகிறாய், என் கையில் எதுவும் இல்லை, என் வருமானம் போதவில்லை, நான் எப்படி வாழப்போகிறேன் என்று. ஆனால் நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் வாழ்வு உன் கையில் இல்லை, அது என் கையில் இருக்கிறது. நான் ஆசீர்வாத களஞ்சியத்தின் கதவுகளைத் திறந்தால் உன் வாழ்க்கையில் பணம் பெருகும். வேதத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தர் உன் களஞ்சியத்தை ஆசீர்வதிப்பார், உன் கரங்களின் பணி ஆசீர்வதிக்கப்படும். உபா 28:12. என் பிள்ளையே, நீ உழைத்து உன் கைகளின் பணி வீணாகாது. உன் நேர்மையான உழைப்பு பலன் தரும். சில காலம் தாமதமாகியிருக்கலாம், சில சமயம் உன் வருமானம் குறைந்து போயிருக்கலாம். ஆனால் நான் உனக்கு வாக்குத்தத்தம் தருகிறேன், இனி உன் பணி ஆசீர்வதிக்கப்படும். நீ சந்தித்த எல்லா குறைவுகளும் வீண்பாடுகளும் இழப்புகளும் என் கிருபையால் மாற்றப்படும். நீ எவ்வளவு நிதி பிரச்சனைகளில் சிக்கியிருந்தாலும் நான் உன்னை மீட்டெடுப்பேன். நான் திறக்கும் ஆசீர்வாத கதவுகளை யாராலும் மூட முடியாது. உன் வாழ்வில் பணம் பெருகும் ஆசீர்வாதத்தை தருகிறேன். என் பிள்ளையே, நீ நினைத்தாய், எனக்கு வேலை கிடைக்குமா? என் தொழில் முன்னேறும்? என் வியாபாரம் மீளுமா? என் குடும்பத்தை எப்படி நிறைவேறும் என்று. நான் சொல்லுகிறேன், இனிமேல் உன் வீட்டில் குறைவுகள் நிறுத்தப்படும். உன் வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீட்டாக மாறும். நீ கேட்ட பணி வாய்ப்புகள், நீ முயற்சி செய்த வேலைகள், நீ நாடிய முன்னேற்றங்கள் அனைத்தும் என் கிருபையால் உனக்கு கிடைக்கும். பணம் பெருகும் ஆசீர்வாதம் உனக்காக வாக்குத்தத்தமாக இருக்கிறது. ஆனால் நினைவில் கொள், இந்த ஆசீர்வாதம் வெறும் பணம் சேர்க்கும் ஆசீர்வாதம் மட்டும் அல்ல, இது உனக்கு மன அமைதியையும் உன் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில் தேவனுடைய அருளையும் தரும். நான் தரும் ஆசீர்வாதத்தை யாராலும் பறிக்க முடியாது. நீ பார்த்த குறைவுகள் இனி ஆசீர்வாதமாக மாறும். உன் கண்ணீரை நான் துடைத்து உன் வாழ்க்கையை சாட்சியாக உயர்த்துவேன். நீ கடன் கேட்டவராக அல்ல, கடன் கொடுப்பவராக வாழ்வாய். நீ தாழ்ந்தவனாக அல்ல, தலைவனாக இருப்பாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாத வாக்குத்தத்தம் இன்று ஆரம்பிக்கிறது. நம்பிக்கை இழக்காமல் உன் கண்களை என்னை நோக்கி உயர்த்து.
உன் வேலை ஆசீர்வதிக்கப்படும், உன் உழைப்பு பலன் தரும், உன் வீடு வளம் நிறைந்ததாக இருக்கும். உன் வாழ்க்கை பிறருக்கே சாட்சியாக இருக்கும். நீ இன்று கேட்கிற இந்த வார்த்தை உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. நீ சந்தித்து வந்த பண கஷ்டங்கள், பொருளாதார சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஆல் ஆஃப் தெம் இனி முடிவுக்கு வரப்போகின்றன. நான் உன் தேவனாகிய கர்த்தர், உன் வாழ்வை திருப்பித் தருகிறவன். உன் கையில் குறைவிருந்தாலும் என் கையில் அதிகம் உண்டு. நான் ஆசீர்வாத களஞ்சியத்தின் கதவுகளை உனக்காக திறக்கிறேன். என் பிள்ளையே, நீ பல முறை உன் மனதில் சொன்னாய், என் சம்பளம் போதவில்லை, என் உழைப்புக்கு பலன் கிடைப்பதில்லை, என்னுடைய கடன்கள் அதிகமாகிவிட்டன, எதற்கும் கையில் பணம் இருக்கவில்லை. நான் எப்போது சுதந்திரமாவேன்? ஆனால் கேள், உன் தேவைகளை பூர்த்தி செய்யும் தேவனாக நான் இருக்கிறேன். நான் வானத்தின் பறவைகளைக் காப்பவன், நிலத்தில் இருக்கும் லில்லிகளுக்கு அழகை தருகிறவன். அவைகளுக்கு கவலை இல்லை, ஏனெனில் நான் தான் அவைகளின் ஆதாரமாக இருக்கிறேன். அப்படி இருக்கையில் உன்னை நான் மறந்து விடுவேனா? இல்லை என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை ஆசீர்வாதத்தால் நிரப்பும் நாளை நான் ஏற்படுத்திவிட்டேன். வேதாகமம் சொல்கிறது, என் தேவன் தமது மகிமையின்படி இயேசு கிறிஸ்துவுக்குள் உங்களுடைய தேவைகளையெல்லாம் நிறைவேற்றுவார். பிலி 4 வசனம் 18. ஆம், உன் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு நான் தீர்வு தருவேன். உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் வாக்குத்தத்தம் இன்று உன்னிடம் வெளிப்படுகிறது. என் அன்பான பிள்ளையே, உனக்காக நான் இப்போது ஆசீர்வதிக்கிறேன். பரலோக பிதாவே, உன் பிள்ளைகள் பல சிரமங்களையும் நிதி குறைவுகளையும் சந்தித்து வருகின்றனர். இன்று உன் வார்த்தை அவர்களுக்குச் சொல்லுகிறது, பணம் பெருகும் ஆசீர்வாதம் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆண்டவரே, அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறச் செய். அவர்களின் வேலைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும், சம்பளம் அதிகரிக்கப்படட்டும், வியாபாரம் பெருகட்டும், வீடு வளம் நிரம்பட்டும். கடன் கேட்டவர்கள் கடன் கொடுப்பவர்களாக மாறட்டும். குறைவின் வாழ்க்கை நிறுத்தப்பட்டு வளம் நிறைந்த வாழ்க்கை ஆரம்பமாகட்டும். உன் நாமத்திற்கு மகிமை வரப்பண்ணும் சாட்சிகளை எழுப்பு. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். என்று நான் உன் வாழ்க்கைக்கு சொல்லும் வார்த்தை இது: நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன், உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் கையில் சிறியதாய் இருந்தாலும் என் ஆசீர்வாதம் வந்தால் அது பெருகி நிறைந்திடும்.
நீ வைத்திருக்கும் சில நாணயங்கள் என் கரத்தால் பெருகும் பொக்கிஷமாக மாறும். உன் குடும்பத்தில் இருந்த நிதிக் குறைபாடு இனி ஆசீர்வாத நதியாக மாறும். நீ உன் உழைப்பால் பெற்றது போதாமல் இருந்ததோ? இப்பொழுது என் கிருபையால் பெருகும் ஆசீர்வாதத்தைக் காண்பாய். வேலை வாய்ப்புகள் திறக்கும், வியாபாரத்தில் உயர்வு வரும், உன் கையாலானது ஆசீர்வதிக்கப்படும். கடனின் சங்கிலி முறிந்து சுதந்திரமாக வாழும் நாள் வந்துவிட்டது. அன்பான பிள்ளையே, நீ நம்பிக்கையோடு என்மேல் பார்வையை வைத்து நடந்தால் உன் வாழ்க்கையில் வளமும் செழிப்பும் பெருகி மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாக மாறுவாய். உன் பிள்ளைகள் சாட்சிகளாக எழுந்து நிற்பார்கள். உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் என்று மக்கள் சொல்லுவார்கள். எனவே துக்கப்படாதே, பயப்படாதே. என் வார்த்தையை நம்பி நடந்தால் உன் வாழ்வில் பணம் பெருகும், என் வாக்குத்தத்தம் நிறைவேறும். உன்னுடைய கையில் வைத்த சிறிய கரங்கள் கூட ஆசீர்வதிக்கப்பட்ட கரங்களாக மாறும். உன் வீட்டில் சிரிப்பு, நிறைவு, சமாதானம் ஆகியவை நிறைந்திருக்கும். நான் சொல்வது உண்மையானது. நான் ஆசீர்வதித்தால் யாராலும் அதை நிறுத்த முடியாது. உன் வாழ்க்கையில் என் பெருகும் ஆசீர்வாதத்தை அனுபவித்து வாழ்ந்திடுவாய்.